ரொம்ப திமிரு காமிச்சு மோசமான நடவடிக்கை காரணமா தயாரிப்பாளர்கள் ஒதுக்கி வச்ச ஹீரோக்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது விமல். கில்லி தொடங்கி நிறைய படங்கள்ல சின்ன சின்ன கேரக்டர்ல ஆரம்பத்துல விமல் நடிச்சிட்டு இருந்தாரு. ஒரு டைரக்டரோட உதவியால தான் களவாணி மற்றும் பசங்க படத்துல ஹீரோவா நடிக்கிறதுக்கான வாய்ப்பு விமலுக்கே கிடைச்சிச்சு. அந்த ரெண்டு படத்துலயுமே விமல் அவ்வளவு சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறமா வாகை சூடவா அப்படின்ற ஒரு தரமான படமும் இவருக்கு கிடைச்சிச்சு. அந்த படம் நேஷனல் அவார்ட்லாம் வின் பண்ணதுக்கு அப்புறமா விமல் தன்னோட மார்க்கெட்டை கொஞ்சம் கொஞ்சமா பெருக்கிட்டு வந்தாரு. அந்த டைம்ல விமலுக்கு ஒரு நல்ல சம்பளமும் கிடைச்சிச்சு. ஆனா அந்த டைம்ல தான் தன்னோட தவறான பழக்க வழக்கங்கள் காரணமா தயாரிப்பாளர்களோட கோப பார்வைக்கு ஆளாயிருக்காரு. விமலை ஏதாவது ஒரு படத்துல கமிட் பண்ணோம் அப்படின்னா சரியா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரதே கிடையாதான். சொன்ன டைமுக்கு படத்தையும் முடிச்சு கொடுக்கறது இல்ல. அது மட்டும் இல்ல, தொடர்ந்து விமலோட படங்கள் எல்லாமே பாக்ஸ் ஆபீஸ்ல ஃபெயில் ஆயிட்டே இருந்ததுனால விமலை வச்சு படம் பண்றதுக்கு ப்ரொடியூசர்ஸ் தயங்குனாங்க. விலங்கு சீரீஸ் வேற லெவல் ஹிட் ஆனதுக்கு அப்புறமா அதோட ஃபங்க்ஷன்ல விமலே சொல்லியிருப்பாரு, இந்த சீரீஸ்ல ஒர்க் பண்ண எல்லாருமே சினிமாவை விட்டு துரத்தப்பட்டவங்க, ஃபீல்ட் அவுட் ஆனவங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு கட்டத்துல விமலுக்கு எந்த ஒரு பட வாய்ப்பு இல்லாம ஒதுக்கி வச்சிருந்தாங்க. ஆனா ரீசெண்டா விமல் போகும் இடம் வெகு தூரம் இல்லை அப்படின்ற ஒரு சூப்பரான படத்துல நடிச்சிருந்தாரு. அந்த படத்தை இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பா பாருங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அதர்வா. நடிகர் முரளியோட மகனா தமிழ் சினிமாக்குள்ள வந்த அதர்வாக்கு பாணா காத்தாடி அப்படின்ற ஒரு சூப்பரான படம் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா அவர் நடிச்ச பரதேசி படத்துலயும் அவரோட பெர்ஃபார்மன்ஸ்க்கு ஒரு நல்ல கிளாப்ஸ் இருந்துச்சு. இப்படி நல்ல நல்ல படங்கள்ல நடிக்கிறதை விட்டுக்கிட்டு அதர்வா தேவையே இல்லாத விஷயங்கள்ல இன்வால்வ் ஆக ஆரம்பிச்சாரு. நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு ஜாலியான பேர்வழி, டேட்டிங் மற்றும் மற்ற தவறான விஷயங்களை நடக்கிறவர் அப்படின்னு அதர்வாக்கு ஒரு கெட்ட பேர் கிடைச்சிச்சு. நிறைய பேர் தங்களோட கண்டனங்களையும் தெரிவிச்சாங்க. படத்துல கமிட் ஆனா படத்தை மட்டும் பார்க்கணும், தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடக்கூடாது அப்படின்னு அதர்வாக்கு ப்ரொடியூசர்ஸ் மத்தியில இருந்து பயங்கர பிரஷர் இருந்துச்சு. ரீசெண்டா தயாரிப்பாளர் மதியழகன் கூட இவரை பத்தி சராமரியா நிறைய குற்றங்களை சொல்லியிருந்தாரு. முரளியோட பெயரை பயன்படுத்திக்கிட்டு இந்த மாதிரி பண்றாரு, அரசியல்வாதிகளை வச்சு மிரட்டிட்டு இருக்காரு அப்படின்லாம் அதர்வா மேல நிறைய குற்றச்சாட்டுகள் நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்குது. அதர்வா கடைசியா நடிச்ச ஒரு 5-6 படம் பாக்ஸ் ஆபீஸ்ல மிகப்பெரிய தோல்வி படங்களா அமைஞ்சிச்சு. இப்ப பராசக்தி படத்துல அதர்வா ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டா நடிச்சிட்டு வராரு. பார்க்கலாம் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜெய். ஜெய் நம்ம தமிழ் சினிமா விட்டே காணாம போய் ஒட்டுமொத்தமா அழிஞ்சு போவார்னு யாருமே நினைச்சு பார்த்திருக்க மாட்டோம். ஏன்னா சுப்பிரமணியபுரம், சென்னை 28 மாதிரியான படங்கள் எல்லாம் நடிச்சு புகழோட உச்சியிலே இருந்தாரு ஜெய் அப்படின்னு சொல்லலாம். கூடவே அஞ்சலியும் லவ் பண்ணிட்டு மஜாவா இருந்தாரு. ஆனா சில வருஷங்களுக்கு அப்புறமா தயாரிப்பாளர்கள் கூட நேரடியா இவர் மோதினாரு அப்படின்னே சொல்லலாம். படத்துக்கு சரியான நேரத்துக்கு வரது கிடையாது, ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்துகிட்டு சரியா நடிக்கிறது கிடையாது, ஷூட்டிங் ஸ்பாட்ல ஓவரா ஆட்டிடியூட் காமிக்கிறது அப்படின்னு இவர் மேல எக்கச்சக்க குற்றச்சாட்டுகள் வச்சுக்கிட்டே வந்தாங்க. அது மட்டும் இல்ல, குடிபோதையில காரை ஓட்டி ஆக்சிடென்ட் பண்ணிக்கிட்டு போலீஸ் கிட்ட மல்லு கட்டின வீடியோ வேற வைரல் ஆச்சா. அந்த டைம்லலாம் ஜெய்க்கு பயங்கர டவுன்ஃபால் தான். பெர்சனலா எனக்கு ஜெய்யோட பழைய படங்கள்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு ஆக்டரா அவர் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். கண்டிப்பா நம்ம தமிழ் சினிமாவோட ஒரு முன்னணி நடிகரா வருவார்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனா இன்னைக்கு ஒரு பட வாய்ப்பு கூட இல்லாம தவிச்சிட்டு இருக்காரு.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பாபி சிம்ஹா. பாபி சிம்ஹாவோட கெரியரை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஜிகர்தண்டா மாதிரி ஒரு தரமான படத்துல நடிச்சவரா இன்னைக்கு சும்மா இருக்காருன்ற கேள்வி வரும். நேரம், சூதுக்கவும் இந்த மாதிரி அடுத்தடுத்த படங்கள் எல்லாமே பாபி சிம்ஹாவுக்கு ஹிட் ஆயிட்டே இருந்துச்சு. ஆனா இவரோட சில நடவடிக்கை தான் இவரோட இந்த நிலைமைக்கு காரணம். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வர்றது வந்துகிட்டு ஓவர் ஆட்டிடியூட் காமிச்சு நிறைய பேரை முகம் சுளிக்க வச்சிருக்காரு பாபி சிம்ஹா. படத்துல நடிக்கிறேன் அப்படின்னு கால் ஷீட் கொடுத்துக்கிட்டே சரியான நேரத்துக்கு படத்துக்கு வரதே கிடையாதான். இதனாலதான் தயாரிப்பாளர்கள் பாபி சிம்ஹாவுக்கு வாய்ப்பு கொடுக்க தயங்குறாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வைபவ். வெங்கட் பிரபுவோட படங்கள் அப்படின்னாலே வைபவ்க்கு ஒரு தனி கேரக்டர் உண்டு, நமக்கு நல்லாவே தெரியும். சரோஜா, மங்காத்தா அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். மேயாத மான் படத்துல ஹீரோவா நடிச்சதுக்கு அப்புறமா வைபவ் யங்ஸ்டர்ஸ் மத்தியில ஒரு நல்ல பல்ச பிடிச்சாரு. அதை கண்டினியூ பண்ணிட்டே வந்தா இன்னைக்கு ஹரிஷ் கல்யாணம் பீட் பண்ணிட்டு ஒரு வேற ஒரு இடத்துல இருந்திருக்கலாம். ஆனா வைபவ் சினிமாவை விட்டுக்கிட்டு மத்த விஷயங்களை கான்சென்ட்ரேட் பண்ணதுனால தான் அவருக்கு இந்த ஒரு நிலைமை. இன்னைக்கு ஒரு ஹீரோ சப்ஜெக்ட் கூட வைபவை தேடி போறதே கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.